அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்ண்ணா.
கடையோட பேர்?
நம்ம கடை பேர் பார்த்தீங்கன்னா A S P கார்மெண்ட்ஸுங்கண்ணா. நம்ம கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்டில் சென்ட்ரல் தேட்டருக்கு பேக் சைடில் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்கண்ணா. நீங்கள் வெளிநாடுலேருந்து வெளியூர் எந்த நா எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரிங்கண்ணா, ஒன்றா ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் இல்லை பஸ் ஸ்டாண்டு அங்கேருந்து வந்தாலும் சரிங்கண்ணா, வந்துட்டு ஒரு கால் பண்ணிங்கன்னா போதும், நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிப்போம்.
ஓகே,
நம்ம கடையில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா T shirt, track pant, gents inner wears, ladies inner wears, leggings, Patiala night dress, அதாவது ஏ டு இசட் எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்கண்ணா. இப்போ நம்ம கடையில் வந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக இறக்கிருக்குங்கண்ணா. அதாவது t shirt ஐட்டம்ஸ் மட்டும் இப்போ சாம்பிள் கட்ட பாருங்க, ஓகேங்களா?
ஓகேங்கண்ணா. இந்த மாதிரி கலெக்ஷன் காமிக்கிறீங்க?
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஓன் ப்ரொடக்ஷன் இல்லைங்கண்ணா, வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு t shirt கொடுத்துருக்கோங்கண்ணா. மென்ஸுக்கு வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா மென்ஸுக்கே கொடுத்துருக்கோம் ஐம்பத்தஞ்சு ரூபா.
நல்லா லோ ப்ரைஸ் தான். ஓகேங்கண்ணா.
இப்போ அதோட சாம்பிள் காட்டுறேன் பாருங்கண்ணா. ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல் ஃபுல்லே பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு t shirt ங்கண்ணா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபா.
ஆமாம், வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா பத்து கலர்ஸ் வந்துருக்குண்ணா.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி பத்து கலர் பத்து பீஸ் வந்துருக்குண்ணா ஒவ்வொரு கட்டுக்கும்.
பத்து கலர். ஓகேங்கண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double எக்ஸ்எல்னு சொல்லி எல்லா சைஸுமே.
எல்லா சைஸுமே.
ஆமாம், நீங்கள் மூணு சைஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா வெறும் அறுபது ரூபாங்கண்ணா. இல்லை எனக்கு எம் மட்டும் வேணும், இல்லை எல் மட்டும் வேணும்னு ஒவ்வொரு கட்டு கேட்டாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு சரிங்களா?
ஓகே. வெறும் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
ஆமாம், எம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஐம்பத்தஞ்சு, எல் எடுத்துக்கிட்டீங்கன்னா அறுபது. இப்படி சைஸ்க்கு ஒரு அஞ்சு அஞ்சு ரூபா மட்டும் கூடங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஆமாம், மூணு சைஸ் இன்னும் நாலு சைஸ் உங்களுக்கு ஒட்டுக்கா வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் ஆவரேஜ் ரேட்டு வெறும் அறுபது ரூபா தான் வரும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா.
வெறும் அறுபது ரூபா.
ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு லைக்ரா t shirt, அதாவது வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு எம், எல், எக்ஸ்எல்னு சொல்லிட்டு மூணு சைஸ் வந்துருங்கண்ணா.
வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு லைக்ரா. எல்லாம் மென்ஸ் இது.
ஆமாம், mens t shirt பத்து கலர் பத்து பீஸ் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் வேணாலும் நாங்கள் சிங்கிள் பண்ண பண்ணி பண்ணி தருவோம் ஹோல்சேலில்.
ஓகேங்கண்ணா.
நம்மளோட பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா மூணு சைஸ் காம்போ வருங்கண்ணா.
அப்படியே கட்டாக எடுத்துக்கணும்.
கட்டாக எடுத்துக்கணும், பத்து பீஸ் வந்துடும், பத்து கலர் வந்துடும் உங்களுக்கு. வெறும் ஐம்பத்தெட்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்எல், எம், டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸும் வருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. எந்த சைஸ் வேணால் எடுத்துக்கலாம்.
எந்த சைஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் கட்டு கட்டாக தான் எடுக்கணும்.
ஓகேங்கண்ணா.
ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாதுங்க நம்ம கிட்ட.
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா காட்டன் டிஷர்ட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயோ வாஷ் குவாலிட்டியில் வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டாக எழுபத்தி ஏழு ரூபாய்க்குங்கண்ணா.
வெறும் எழுபத்தேழு ரூபா.
எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு இந்த மாதிரி செஸ்ட் லோகோவோட டபுள் ரிப்போட கொடுத்துருக்காங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிராண்டட் நேம்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்துருக்குண்ணா. பத்து கலர் பத்து பீஸ் தான் வந்துடும் ஒவ்வொரு கட்டுக்கும்.
ஓ, பிரிண்டோட
ஆமாம், வெறும் பத்து பீஸ் பத்து கலருங்கண்ணா.
கட்டு கட்டு கலர் மாறுமாண்ணா?
ஒவ்வொரு கட்டுக்கும் கலர் மாறுங்கண்ணா. உங்களுக்கு நூறு கலர் வேணா நூறு கலர் எடுக்கலாம் கட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ எனக்கு செட் ட்ரெஸ் மாதிரி வேணும், ஒரே கலரில் ஒரு நூறு பீஸ் வேணாலும் அந்த மாதிரி பண்ணி தருவாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
வெறும் பார்த்தீங்கன்னா ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி ஏழு ரூபா. இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L, three X L, four X L, five X L வரையும் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
சைஸுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் மூணு ரூபாய் கூட வருங்கண்ணா.
வித்தியாசமாகும்.
ஆமாம், காட்டனில். அடுத்த மாடல் காட்டன் பாருங்கண்ணா.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா லைக்ராலே எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் துணி சூப்பராக இருக்குது. டென்சில்னு சொல்லுவாங்க, டென்சில் ஃபேப்ரிக்ல இந்த மாதிரி செஸ்ட் லோகோவோட வந்துருங்கண்ணா. நம்ம பிராண்ட் நேம் வந்துடும். இந்த மாதிரி ஃபுல் லைக்ரா டிஷர்ட்டுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு ஹெவி குவாலிட்டியில் ஜிஎஸ்எம் ஜாஸ்தி, டூ டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்ங்கண்ணா.
ஏ ஹெவி குவாலிட்டி. ஓகேண்ணா.
வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா எம்எல் எக்ஸ்எல், கிளியவே கிளியர் அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்குது.
ஓகேண்ணா.
ஜிம் ஃபிட்டு, இந்த மாதிரி போலீஸ் யூஸ்க்கு இல்லை நார்மல் ஸ்போர்ட்ஸ் யூஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வெறும் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் அஞ்சு கலர் அஞ்சு பீஸ் இந்த மாதிரி தான் வரும்.
இது கரெக்டாக எடுத்துக்கணும். ஒரு செட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாம், ஒரு கட்டில் அஞ்சு பீஸ் இருந்தால் அஞ்சு பீஸ் எடுத்துக்கலாம், பத்து பீஸ் இருந்தால் பத்து பீஸ் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ, எல்லாமே ரெடி ஸ்டாக் இருக்குது.
ரெடி ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் இருக்கு. நாங்கள் பாருங்க, நம்மளுக்கு ஃபுல் ஸ்டாக் வச்சிருக்கோம். தீபாவளி கலெக்ஷன் ஃபுல்லாக இறக்கிருக்கோம். இப்போ அடுத்த மாடல் காட்டுறோம் உங்களுக்கு பாருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்க ஃபைவ் ஸ்லீவ் மாடலுங்கண்ணா.
முதல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது.
இப்போ ட்ரெண்டிங்காக போகிற இந்த மாதிரி ஃபைவ் ஸ்லீவ்லேயே பார்த்தீங்கன்னா பேக் பிரிண்ட்டுங்கண்ணா. உங்களுக்கு ஃபுல் பிரிண்ட் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வரும், பத்து கலர் வரும், பத்துமே பத்து டிஃப்ரெண்ட் பிரிண்ட் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு வர ஹோல்சேல் ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரூபாங்கண்ணா.
தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வெறும் தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் கிரேப் ஃபேப்ரிக் இல்லைங்கண்ணா.
ஓகே,
ஜிஎஸ்எம் வந்து டூ டுவெண்ட்டி ஜிஎஸ்எம்ல குவாலிட்டி பக்காவாக இருக்குது. இந்த மாதிரி பத்து கலர் வந்துடும். ஒவ்வொரு கட்டுக்குமே பத்து கலர் வந்துடும்.
கரெக்டாக எடுத்துக்கணும்.
நீங்கள் ரீட்டைல பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கிட்டு போனால் தாராளமாக நூற்றம்பது ரூபா டு இரநூறுவாய்க்கு சாலிடாக விற்கலாங்கண்ணா. ஒரு பீஸ்க்கு பாதிக்கு பாதி நூறுரூவா கிடைக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா நீங்கள் இரநூறுவாய்க்கு விற்கலாம்.
ஓகேங்க.
பாதிக்கு பாதி கிடைக்கும். அடுத்த மாடல் காட்டு பாருங்கண்ணா. இப்போ காட்டின ஃபேப்ரிக்ல ஃபுல் ஹேண்டுங்கண்ணா.
ஃபுல் ஹேண்டு இதில் வச்சுருக்கீங்க.
ஃபுல் ஹேண்டு கிரேப் ஃபேப்ரிக்ல ஃபுல் ஹேண்டு வித் கை பாட்டம் கிரிப்பு, கை கிரிப்போட சேர்த்து பேக் பிரிண்டோட வருங்கண்ணா. இந்த மாதிரி ஃபுல் ஹேண்டில் வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. வெறும் நூற்றி அஞ்சு ரூபா ஃபுல் ஹேண்டு.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபா. இது நீங்கள் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம், முந்நூறுவாய்க்கு விற்கலாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும் தாங்கண்ணா, ரீட்டைல் கிடையாது. உங்களுக்கு ஒரு கட்டு வேணும்னாலும் கட்டு கட்டாக எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த ஊர்ல இருந்தாலும் சரி நம்மளோட நம்பர் கான்டாக்ட் கொடுத்துருப்போம். நீங்கள் வாட்ஸ்அப்பும் பண்ணலாம், இல்லை வீடியோ கால் ஆன்லைனில் வேணாலும் வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பத்து கலர் வந்துருங்கண்ணா.
அப்படியே கரெக்டாக எடுத்துக்கணும்.
ஓப்பன் ரேட்டு தான் நம்ம கிட்ட. இப்போ நூற்றி அஞ்சு ரூபானா நூற்றி அஞ்சு ரூபா தான் கட்டல. என்ன ரேட்டு போட்டிருக்கோ அதே தான் வரும். சரிங்களா?
ஓகேங்கண்ணா. மினிமம் எவ்வளோண்ணா பர்ச்சேஸ் பண்ணணும்?
பத்து மினிமம் பார்த்தீங்கன்னா மினிமம்லாம் இல்லைங்கண்ணா. உங்களுக்கு ஒரு கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை நான் கடை வச்சிருக்கப்போ ஒரு மூவாயிரம் ரூபாய்க்கு ஐயாயிரம் ரூபாய்க்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
ஒரு கால் பண்ணால் போதுங்கண்ணா நம்மளுக்கு. சரிங்களா?
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டு பாருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா டின்டின் ஃபேப்ரிக்லேயே பார்த்தீங்கன்னா full print, full gathering பிரிண்டோட வந்துடும்.
full print
t-shirt ஃபுல்லாக ஜூம் பண்ணி காட்டுங்கண்ணா. ஃபுல் பிரிண்டாகவே இருக்கும் உங்களுக்கு. ஃபுல்லாகவே ஃபுல் பிரிண்ட்டு.
பிரிண்டோடு வந்துடும்.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் இந்த மாதிரி ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வந்துடும், அஞ்சு கலர் வந்துடும்.
ஓகேங்கண்ணா. செட்டாக எடுத்துக்கணும்.
சரிங்கண்ணா. சூப்பராக இருக்கும். இதில் ஃபுல் ஹேண்ட் இருக்குது, ஆஃப் ஹேண்ட் இருக்குது. வெறும் நூற்றி அஞ்சு ரூபா. எனக்கு எம் எல் எக்ஸ்எல் மூணு கலந்து ஒரு கட்டு வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
கொரியர் போட்டு விட்டுருவோம்.
ஓ ஓகேங்க.
சரிங்களா? ஒரே நாளும் உங்களுக்கு வீடு தேடி வந்துடும்.
ஓகேங்க.
அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா. இது கட்டன்ஸ் மாடலுங்கண்ணா.
கட்டன்ஸ் மாடல் இல்லை ட்ரெண்டிங்கு.
பாப்கார்ன்லேயே பார்த்தீங்கன்னா கட்டன்ஸ் இப்போ தீபாவளிக்கு நல்லா ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர்ஸ் எட்டு கலர்ஸ் வந்துருங்க ஒரு கட்டுக்கு.
ஓகேங்கண்ணா.
வெறும் எட்டு கலர்ஸ், எம் எல் எக்ஸ்எல் மூணு சைஸுங்கண்ணா. வெறும் நூற்றி அஞ்சு ரூபாங்க தாண்ணா.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபா.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபா. சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இப்போ எனக்கு ஆமாம் தீபாவளிக்கு மட்டும்தான் இந்த ஆஃபர்.
ஓகே, தீபாவளிக்கு வந்து ஆஃபரு. ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா பப்ளி ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க. இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. ஃபைவ் ஸ்லீவ்ல ஃபுல் கேதரேஷன் பிரிண்ட் வந்துடும். Chest logo with collar logo இந்த மாதிரி ஃபுல்லாக பேட்டர்ன் வந்துடும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்ங்கண்ணா. வெறும் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் கலராக வருங்கண்ணா.
கலர் கட்டு கட்டுக்கும் வரும்.
ஆமாம், நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் சொந்த தயாரிப்பில் பண்ணிருக்கோம். அதனால தான் இந்த ரேட்டு கொடுக்குறோம்.
ஓகேங்கண்ணா.
நீங்கள் வெளியே தமிழ்நாட்டில் எங்கே போய் வாங்கினாலும் இந்த ரேட்டு வராதுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
நூற்றி இருபத்தஞ்சு ரூபா நூற்றி முப்பது ரூபா இந்த ரேஞ்ச் வந்துடும். நம்ம வா நம்ம கிட்ட ஓனா அப்படிதான் ஓன் ப்ரொடக்ஷனில் வாங்கிட்டு இருக்கனால வெறும் நூற்றி ரெண்டு ரூபாய்க்கு ஃபைவ் ஸ்லீவ் வித் பேக் பிரிண்டோட தான் இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டிங் பிரிண்ட்டுங்கண்ணா.
எம்ப்ராய்டிங் போட்டு வந்துடும்.
ஃபைவ் ஸ்லீவ்லேயே இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் எம்ப்ராய்டிங் பிரிண்ட். இதில் கேரளா ஸ்டைலில் நல்ல மூவிங்கில் இருக்குது.
ஓகேங்கண்ணா.
வெறும் நூற்றி ரெண்டு ரூபாய்க்குங்கண்ணா. இதுவும் எம்எல் எக்ஸ்எல் வெறும் நூற்றி ரெண்டு ரூபா.
வெறும் நூற்றி ரெண்டு ரூபா.
நீங்கள் கொண்டு போய் இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம், முந்நூறுவாய்க்கு விற்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அந்த அளவுக்கு குவாலிட்டி ஒர்த்தாக இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
சூப்பராக இருக்கும். அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்கண்ணா, கைக்கு பஃபி வச்சு வித் கைக்கு பிரிண்டோடங்கண்ணா. வெறும் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு.
பிரிண்டோட.
இங்கே பாருங்க, கைக்கு பஃபி பிரிண்ட் எல்லாமே வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
ரிப்போட கொடுத்துருக்கோம். ஃபைவ் ஸ்லீவ்லேயே பார்த்தீங்கன்னா ரிப் இப்போ ட்ரெண்டிங் ஸ்டைலில் உங்களுக்கு பக்காவாக போயிட்டு இருக்கு.
ஓகேங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுக்கு பத்து பீஸ் வரும், பத்து கலர் வரும். வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துருக்கு. இந்த மாதிரி கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கலர்ஸ்.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபா.
இதோட எனக்கு வேற கலர் சார்ட் வேணாலும் கலர் சார்ட் எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா.
இது பாருங்க, இது ஆசிட் வாஷ் டிஷர்ட்டுங்கண்ணா. ஃபைவ் ஸ்லீவ்ல பார்த்தீங்கன்னா ஆசிட் வாஷ் குவாலிட்டி சும்மா அவ்வளோ ப்ரீமியமாக இருக்கும்.
ப்ரீமியம் இருக்கும். ப்ரீமியம் குவாலிட்டி.
ஆமாம், நீங்கள் நம்ம பார்த்தீங்கன்னா ஓன் ப்ரொடக்ஷனில் ஃபுல்லாக ஆசிட் வாஷ் பண்ணி இந்த மாதிரி ஒவ்வொரு லெட்டர் பேடாக கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா. இப்போ தீபாவளிக்கு இதெல்லாம் ஃபுல் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்குண்ணா.
ஓகேங்க.
வெறும் ஆசிட் வாஷ் டிஷர்ட் ஃபுல் ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு.
ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது.
இந்த மாதிரி டிஷர்ட்ஸ்லாம் வெறும் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா மட்டும்தான்.
ஓகேங்கண்ணா. ஓகேங்கண்ணா.
இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல் டெனிம் இருக்குது. ஃபுல் டெனிம் வாஷ் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா வரும். இதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒன் ஃபார்ட்டி ருபீஸ் தான். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட் வந்துருங்க ஆசிட் வாஷ் டிஷர்ட்னு சொல்லிட்டு. இப்போ தீபாவளிக்கு ஃபுல் கலெக்ஷன்.
ஓகேண்ணா. கட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாம், ஒரு கட்டுக்கு அஞ்சு பீஸ் வருங்க. இந்த மாதிரி அஞ்சு பீஸ் அஞ்சு கலர் தான் வரும்.
ஓகேண்ணா. cut
M L X L double X L three X L சொல்லிட்டு எல்லா சைஸும் இருக்குது.
கட்டு கட்டு கலர் மாறுமாண்ணா?
கட்டு கட்டுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் மாறுங்கண்ணா. அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது வந்து ஆசிட் வாஷ்.
ஓகேங்க.
இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வரும் ஃபைவ் ஸ்லீவ்லேயே.
ஓ ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, பாக்ஸ் ஐட்டத்துலங்கண்ணா.
இப்போ பாக்ஸோடயே வந்துடும்.
பாக்ஸ் ஐட்டத்தில் வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்குங்கண்ணா.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபா.
வெறும் நூற்றி அஞ்சு ரூபாய்க்கு இந்த மாதிரி செஸ் லோகோவோட மார்ஸ் ஃபேப்ரிக்ல கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங்கில் கேட்லாக் வந்துடும் உங்களுக்கு.
ஓகேங்க.
ஒவ்வொரு பாக்ஸ்க்கும் வித் கேட்லாக்கோட வெறும் நூற்றி அஞ்சு ரூபா தான்.
வித்து கேட்லாக்கோட. கேட்லாக் பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஆமாம், நீங்கள் இரநூறுவாய்க்கு விற்கலாம், இரநூத்தம்பது ரூபாய்க்கு விற்கலாம். இந்த மாதிரி பத்து கலர் சார்ட் வந்துடும். பத்து டிஃப்ரெண்ட், உங்களுக்கு ஒரே மாதிரி பிரிண்ட் வராதுங்க.
ஓ பத்து பத்து கலரு.
பாருங்க, இந்த பிரிண்ட் பார்த்தீங்களா? ஒன்று அப்படியே ஒன்றுக்கு ஒன்று டிஃப்ரெண்ட் ஒரு பிரிண்ட் தெரியுதுங்களா?
ஒன்று பத்து செட்டாக எடுத்துக்கணும்.
ஆமாம், பத்து ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ், பத்து பாக்ஸில் பத்து பீஸ் இருக்கும், பத்து கலர் இருக்கும். நீங்கள் ஒரு பாக்ஸ் வேணாலும் கொரியர் போட்டு விடுங்க, நாங்கள் இது மாதிரி ஷாப் வச்சிருக்கோம் அப்படின்னு உங்கள் அட்ரஸோ இல்லை உங்கள் விசிட்டிங் கார்டோ அனுப்பிச்சு விட்டா போதுங்கண்ணா. நாங்கள் உங்கள் ஊருக்கு வீடு தேடி வந்துருங்கண்ணா உங்களோட பார்சல்.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? ஜிபே நீங்கள் பண்ணிக்கலாம். அடுத்த பீஸ் காட்டுறேன் பாருங்கண்ணா சாம்பிள். இங்கே பாருங்க, இது டெனிம் வாஷ். நான் சொன்னல ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு அவ்வளோ குவாலிட்டியாக அவ்வளோ ஒர்த்தாக இருக்கும். எக்ஸ்போர்ட் சர்ப்ளஸில் பிராண்டட் குவாலிட்டிங்கண்ணா, அந்த அளவுக்கு லுக் இருக்கும் உங்களுக்கு.
பார்க்கும்போது லுக்காக இருக்கும். ஓ
ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் நூற்றி அறுபது ரூபாய்க்கு எம்எல் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு வெறும் நூற்றி அறுபது ரூபா.
வெறும் நூற்றி இருபது ரூபா. வந்தால் அள்ளிட்டு போயிடலாம்.
சூப்பராக இருக்கும், அந்த அளவுக்கு இருக்கும் குவாலிட்டி.
ஓகேங்க.
இந்த மாதிரிங்கண்ணா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்டோட வந்துடும் உங்களுக்கு. நருட்டோ ஸ்டைலு இதில் நிறைய பிரிண்ட் இருக்குது. இப்போ நான் உங்களுக்கு சாம்பிள் காட்டுற வீடியோ டைம் இல்லாதனால, ஆமாம், இப்போ வெறும் சாம்பிள் மட்டும் தான் காமிச்சிருக்கேன், டைம் இல்லாதனால.
ஓகேண்ணா. இப்போ காம காமிக்கிறது எல்லாமே சாம்பிள் தான்.
அடுத்த மாடல் காட்டும் பாருங்க.
ஓகேங்கண்ணா. நம்ம கடையோட டைமிங்ண்ணா?
நம்ம கடை டைமிங் பார்த்தீங்கன்னா மார்னிங் வந்து நைன் ஓ கிளாக் வந்துட்டாங்கன்னா ஈவினிங் நைன் ஓ கிளாக் வரைக்கும் கடை இருக்கும். மண்டே மார்க்கெட் இருக்குங்கண்ணா இங்கே.
ஓகேண்ணா.
திங்கக்கிழமை நாள் நீங்கள் காலையில் வந்துட்டீங்கன்னா போதும், செவ்வாய்க்கிழமை நைட் வரைக்கும் நம்ம கடை இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும். திங்கக்கிழமை நைட் மார்க்கெட் இருக்கணும் நம்ம கடை. ஸோ எக்கச்சக்கமான கஸ்டமர்ஸ் வருவாங்க, வெளிநாட்டுலேருந்து வெளியூர்லேருந்துலாம் வருவாங்க. நீங்கள் வந்து திங்கக்கிழமை நைட் வந்தால் கூட உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா. இது காலர் டைப்புங்கண்ணா.
Collar type
ஆமாம், காலர் டைப்லேயே பட்டன் டைப்போட ரேட்டு கம்மியாக பாருங்க. இந்த மாதிரி பட்டனோட வந்துடும் உங்களுக்கு. செஸ்ட் எம்ப்ராய்டிங், ஆமாம், செஸ்ட் எம்ப்ராய்டிங், செஸ்ட் லோகோ, அந்த மாதிரி ஃபுல் பிரிண்டடோட காலரில் வந்துடும்.
வித்து பட்டனு.
இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு மார்ஸ் ஃபேப்ரிக்ல. அதாவது இந்த குவாலிட்டியில் பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது ரூபாய்க்குலாம் தரவே முடியாதுங்கண்ணா. நம்ம கிட்ட ஹோல்சேல் ஒன்லி ஓன் ப்ரொடக்ஷனால கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிஸ்கோ கலர்ஸ், இந்த மாதிரி டிஸ்கோ பிரிண்ட்ஸ், இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே போயிட்டு இருக்கு.
ஓகேங்கண்ணா.
இப்போ நல்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு.
இதில் ட்ரெண்டிங்காக போய்ட்டுருக்கு.
ஆமாம், இதில் ஒரு கட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வரும், ஆறு பீஸ் வரும். வெறும் நூற்றி முப்பது ரூபா.
ஓகேங்கண்ணா.
உங்களுக்கு எம்எல் எம் மட்டும் வேணும்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை L X double X L set வைஸாக கடைக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்லி ஹோல்சேல் தந்தாங்க, ரீட்டைல் கிடையாது.
ஓகேங்கண்ணா.
ரீட்டைல் கஸ்டமர்ஸ் கால் பண்ணவே வேணாம். நம்ம கடைக்கு ஹோல்சேலில் இப்போ கடை வச்சிருக்கோம்.
மெயினாக ஹோல்சேல் மட்டும்தான்.
ஆமாம், இப்போ சின்னதாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறோம்னா அவங்க தாராளமாக நம்ம கடைக்கு ரெஃபர் பண்ணலாம். சரிங்களாண்ணா?
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா. பாக்ஸ் ஐட்டத்துலேயே பிளைனுங்கண்ணா, full hand item, cheap and பெஸ்ட்டாக வெறும் நூற்றி அஞ்சு ரூபா நூற்றி பத்து ரூபாய்க்குங்கண்ணா.
plain.
இதில் ஆஃப் ஹேண்ட் எடுத்தால் தொண்ணூத்தஞ்சு ரூபா, ஃபுல் ஹேண்ட் எடுத்தால் நூற்றி அஞ்சு ரூபா அந்த அளவுக்கு.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி பாக்ஸ்க்கு பத்து பீஸ் வந்து பத்து கலர்ஸ் வந்துருங்கண்ணா. இங்கே பாருங்க, பாக்ஸ் ஐட்டத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் எக்கச்சக்கமான கலர்ஸ், இங்கிலீஷ் கலர்ஸ் எல்லாமே உங்களுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். பத்து கலர் பத்து பீஸ் வந்துடும்.
எல்லாம் நியூ கலர் தான்.
வெறும் சீப் அண்ட் பெஸ்ட்டான வெறும் நூற்றி பத்து ரூபாய்க்கு ஃபுல் ஹேண்டு. இதில் நீங்கள் ஆஃப் ஹேண்ட் எனக்கு பிரிண்ட் போட்டு வேணாலும் நாங்கள் பிரிண்ட் போட்டு தருவோம்.
வெறும் நூற்றி பத்து ரூபா. ஆஃப் அண்ட் ஃபுல் ஹேண்ட் ரெண்டுமே வாங்கிக்கலாம்.
ஆமாம், எல்லாம் half full, five sleeve, down shoulder இந்த மாதிரி எல்லா மாடலுமே இருக்குது எங்ககிட்ட இருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
குவாலிட்டி பக்காவாக இருக்கும், பீஸு தெளிவாக இருக்குங்கண்ணா. இந்த நூற்றி பத்து ரூபாய்க்கு சும்மா நான் ஏனோ தோணெல்லாம் தர மாட்டோம். ஓரளவுக்கு பிராண்டடாகவும் இருக்கும், பயோ வாஷாகவும் இருக்கும் குவாலிட்டி.
ஓகேங்கண்ணா.
அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா. இங்கே பாருங்க, இது ஃபுல் பப்ளிலே கேதரேஷன் பிரிண்ட். இந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும். மஸ்கிட்டோ அந்த மாதிரி வந்து டிஃப்ரெண்ட் த்ரெட்டோட வந்துடும் உங்களுக்கு ஒவ்வொரு பீஸுமே. சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்னு சொல்லிட்டு ஆல் ஓவர் சைஸஸ் வந்து செஸ்ட் லோகோவோட வந்துருங்கண்ணா உங்களுக்கு ஒவ்வொரு பிரிண்ட்.
லோகோவோட
ஆமாம், ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு.
நூற்றி பன்னெண்டு ரூபா.
கலர்ஸ் பாருங்க, இங்கே பார்த்து காட்டுறேன் பாருங்க எப்படி கலர்ஸ் இருக்குன்னு பாருங்க, அட்ராக்டிவாக. இந்த மாதிரி ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் கலர்ஸ். இப்போ ஷோரூம் நீங்கள், ஆமாம், இப்போ ஷோரூம் ஓப்பன் பண்ணணும் தீபாவளிக்கு புதுசாக அப்படின்னீங்கன்னா நேராக எங்கேயும் போக வேணாம், ஈரோடு ASP GARMENTS வந்தால் மட்டும் போதும்.
ஓ, பார்த்தாவே எடுத்துக்கலாம் மாட்டேங்குது. வந்தால் மட்டும் போதும்.
ஆமாம், அந்த அந்த அளவுக்கு குவாலிட்டி இருக்கும், அந்த அளவுக்கு கடல் மாதிரி கடை இருக்குங்கண்ணா. நீங்கள் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்த்துட்டு இருந்தாலும் நம்மக்கிட்ட இப்போ சாம்பிள்ஸ் இப்போ வீடியோ டைம் இல்லாதனால வெறும் t shirt ஐட்டம் மட்டும் காட்டுறேன்.
ஓகேங்க. ஓகேங்கண்ணா.
நம்மக்கிட்ட ஏ டு Z, அதாவது T shirt, track pant, shorts, lower, ladies items, gents items, kids drawer item, அதாவது பதிமூணு ரூபாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க நம்மக்கிட்ட.
எல்லாமே இருக்குது. ஓகேங்கண்ணா.
வெறும் பதிமூணு ரூபாலேருந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது.
ஓகேங்கண்ணா.
அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஆசிட் வாஷ் டெனிம் வாஷ்ல செட் டைப்பு. இங்கே பாருங்க, t shirt ஃபைவ் ஸ்லீவோட வித் செட்டோட தரும்.
ஷர்ட்டோட.
பாருங்க, t shirt பாக்ஸர் வித் செட்டோட குவாலிட்டி சும்மா அப்படி தான் இருக்கும்.
ஓகே.
ஜிஎஸ்எம் பார்த்தீங்கன்னா இது முந்நூற்றி முப்பது ஜிஎஸ்எம்னா அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும்.
ஓகேங்க.
குவாலிட்டியும் சரி. வெறும் த்ரீ பீஸ் காம்போ செட் இது.
த்ரீ பீஸ் காம்போ செட்டு.
ஆமாம், உங்களுக்கு மூணு பீஸ் வேணும் அப்படின்னா மூணு பீஸ் எடுத்துக்கலாம் அந்த மாதிரி மூணு கலரில்.
ஓகேங்கண்ணா.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய்க்கு செட்டு. நீங்கள் வெளியே போய் வாங்கினீங்கன்னா இந்த set minimum four double nine இல்லை ஃபோர் ஃபிஃப்டி இந்த ரேஞ்ச் வரும்.
ஓகேங்க.
ஹோல்சேலில் வாங்கினாலும் வெறும் பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா மட்டும்தான். டெனிம் வாஷில் T shirt, acid wash, denim wash குவாலிட்டிலாம். சரிங்களா? அடுத்த மாடல் காட்டும் பாருங்க. இது வந்து ரெயின்போலே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஃபுல் ஹேண்ட் வித் வித் கேப்போட வந்துடும். இப்போ வின்டர் சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுனால கேப்போட குவாலிட்டி தொட்டு பாருங்களேன்.
கேப்போட. ஓகே.
இங்கே பாருங்க, மஸ்கிட்டோன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த புதுசாக கேதரேஷன் ஒன்று இருக்குது மஸ்கிட்டோ பிரிண்ட்ல. கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யூனிக்காக இருக்கும். ஒவ்வொரு கலரும் யூனிக்காக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
வெறும் ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொண்ணூற்றி அஞ்சு ரூபா தான்.
வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு வித் ஹூடி கேப்போட தரோம் உங்களுக்கு.
ஓகேங்க.
குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பத்து கலர் தான் இருக்கும், பத்து பீஸ் இருக்கும். சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ஸ், அதாவது மூணு வயசுலேருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு பதினஞ்சு பதினெட்டு பெரிய பெரியவங்க வரையும் வரும். அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்க. பாக்ஸ் ஐட்டத்துலேயே பார்த்தீங்கன்னா காலர் t shirt zipper quality காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குன்னு பாருங்க. ஜிப்பர் குவாலிட்டி, ஜிப்பு நார்மல் ஜிப்பில் இல்லைங்க. இங்கே பாருங்க, குவாலிட்டி அந்தளவுக்கு பக்காவாக இருக்கும். பாக்ஸ் ஐட்டம் ஒவ்வொரு பீஸ்க்கும் கேட்லாக் வந்துருங்க.
ஓகேங்கண்ணா.
அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கேட்லாக் பார்த்து சூப்பராக எடுத்துக்கலாம் நீங்கள்.
கேட்லாக் பார்த்தா எடுத்துக்கலாம்.
இங்கே பாருங்க, கலர்ஸ் பாருங்க எப்படி யூனிக்காக இருக்குன்னு பாருங்க. ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கும். குவாலிட்டியும் சரி, கலர் சார்ட்டும் சரி, உங்களுக்கு எந்த சிங்க் ஆகுமா சாயம் ஆகுமா அந்த மாதிரி எந்த கம்ப்ளைண்ட்டுமே வராதுங்கண்ணா. தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. ஒவ்வொரு பீஸும் பார்த்தீங்கன்னா பிராண்டடாக இருக்கும்.
ஓ, பீஸ் தெளிவாக இருக்கும்.
ஆமாம், நான் இப்போ ஒரு கடை வச்சிருக்கேன், கொஞ்சம் குவாலிட்டியாக கஸ்டமர் கொடுக்கணும்னா நீங்கள் ஏ ஈரோடு ASP GARMENTS வந்தால் போதும்.
எல்லாம் பிராண்டட் தான்.
இப்போ நூற்றி இருபது ரூபாய்க்கு நீ இது வாங்கினீங்கன்னா இரநூத்தம்பது ரூபாய்க்கு சாலிடாக விற்கலாம்.
ஓகேங்க.
பீஸுக்கு பாதிக்கு பாதி லாபங்கண்ணா.
ஓகேங்க.
நூற்றி இருபது ரூபாய்க்கு வாங்கினா இரநூத்தம்பது ரூபாய் அந்த மாதிரி விற்கலாம். அடுத்த கலெக்ஷன் காட்டுறேன் பாருங்கண்ணா.
இங்கே பாருங்கண்ணா, ஃபுல் ஹேண்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஆசிட் வாஷில் மார்ஸ் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி ஃபுல் ஹேண்ட் ஃபுல் பிரிண்டோட இந்த மாதிரி.
ஃபுல் பிரிண்ட் வந்துடும்.
ஆமாம், டிஃப்ரெண்ட் பிரிண்ட் கேட்லாக் பாருங்கண்ணா.
ஓ, கேட்லாக் வந்துடும்.
கேட்லாக் ஒவ்வொரு பாக்ஸ்க்குமே வந்துருங்கண்ணா. ஒவ்வொரு பேட்டர்ன் ஒவ்வொரு சைஸ்க்கும் வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்லாக்கோட.
ஓ, கேட்லாக் பார்த்தாவே எடுத்துக்கலாம்.
ஆமாம், இந்த மாதிரி பத்து கலர்ஸ் வந்துடும். உங்களுக்கு வர ஹோல்சேல் ரேட்டு பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்குங்கண்ணா.
வெறும் நூற்றி முப்பது.
ஆமாம், வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு பிராண்டட் குவாலிட்டியே. நீங்கள் ரீட்டைலில் முந்நூறுரூவா வரை விற்கலாங்கண்ணா. அந்த அளவுக்கு ஒர்த் இருக்கும் குவாலிட்டி.
ஓகேங்கண்ணா.
சரிங்களா? அடுத்த மாடல் காட்டுறேன் பாருங்கண்ணா. இப்போ பாக்ஸுக்கு பத்து பீஸும் வருங்கண்ணா.
இல்லை பாக்ஸுக்கு எத்தனை வரும்?
உங்களுக்கு ஆறு வேணுனாலும் ஆறு எடுத்துக்கலாம்.
ஓகேங்கண்ணா.
இப்போ சில பாக்ஸில் பார்த்தீங்கன்னா ஆறு பீஸ் பேக்காகவும் இப்போ பண்ண ஆரம்பிச்சோம். நம்ம ஓன் ப்ரொடக்ஷனால பாக்ஸை சைஸ் கம்மி பண்ணி ஆறு பீஸ் பேக்கும் பண்ணிருக்கோம்.
ஓகேங்கண்ணா.
இங்கே பாருங்க, செட் ஐட்டம் கிட்ஸுக்கு, மென்ஸ் மட்டும் இல்லை கிட்ஸும் பண்ணுறோம்.
இல்லை செட்டு.
கிட்ஸ் சாம்பிள்ஸ் சும்மா ஒன்று ரெண்டு காட்டுறேன் பாருங்க.
ஓகேங்கண்ணா. ஓ, கிட்ஸ் இது வச்சுருக்கீங்க.
செட்டு வெறும் ரேட்டு பார்த்தீங்கன்னா, ஆமாம் செட்டு இது பார்த்தீங்கன்னா மூணு வயசு, ஆறு வயசு, எட்டு வயசு, பன்னெண்டு வயசு வரையும் வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாங்கண்ணா.
ஓ, வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா.
வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபா. நீங்கள் இரநூறுவாய்க்கு விற்றாலும் ஒர்த்துங்கண்ணா இந்த செட்டு. இந்த மாதிரி கலர் சார்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு கலர் பத்து கலர் ஒவ்வொரு கட்டுக்கு வந்துடும்.
ஓகேங்கண்ணா.
சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வயசு, மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு, ஆறு வயசுன்னு சொல்லிட்டு எல்லா சைஸும் வந்துடும். வெறும் தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு செட்டு. இத்தனைக்கு பயோ வாஷிங்னா பத்து கலர் பத்து பீஸோட வந்துடும். சரிங்களா? பேக்கிங். அடுத்த மாடல் காட்டும் பாருங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, எக்ஸ்போர்ட் குவாலிட்டியில் ஃபுல் ஹேண்ட் t shirt வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
Full and T shirt
வெறும் எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு T shirt full hand. Girls boys இது யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். யூனிக்காக இருக்கும்.
யூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி அஞ்சு கலர் சார்ட் வந்துடும்.
அஞ்சு கலர் வந்துடும்.
அஞ்சு கலர் வந்துடும். இதில் கட்டு மாற்றுனீங்கன்னா அடுத்த டிஃப்ரெண்ட் அஞ்சு கலர் வரும்.
ஓகேங்கண்ணா.
எக்ஸ்போர்ட் ஐட்டம்னால கலர் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும்.
ஓ, ஒரு கட்டில் வர கலர் அடுத்த கட்டுக்கு வராது கலர்.
ஒவ்வொரு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கலர் கலெக்ஷன் மாறிக்கிட்டே இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகேங்கண்ணா.
இப்போ அடுத்த மாடல் காட்டும் பாருங்க. இது ஜிப்பர்லேயே பார்த்தீங்கன்னா காலர்.
காலர்.
ஆமாம், சர்ப்ளஸ் காலர்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்கன்னா three X L, four X L, five X L சொல்லிட்டு எல்லா சைஸும் ஓவராலாக கவர் ஆகும் உங்களுக்கு. இப்போ சாம்பிள்ஸ்னாலும் உங்களுக்கு ஃபுல் ஹேண்டில் காட்டுறேன் பாருங்க. இங்கே பாருங்க, ஜஸ்ட் லோகோவோட வந்துடும். இந்த மாதிரி பிராண்ட் நேம் வந்துடும். மார்ஸ் ஃபேப்ரிக்கில் பார்த்தீங்கன்னா collar T shirt with full hand. இப்போ வின்டர் சீசனால நல்லா மூவிங்கில் இருக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இந்த மாதிரி கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஆறு கலர் வரும், ஆறு பீஸ் வருங்கண்ணா. குவாலிட்டி சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. இதெல்லாம் ஃபுல் மூவிங் ஆகுது.
Super moving. இப்போ ஃபுல் ஹேண்டு தான் போயிட்டு இருக்கு. காலில் பார்த்தீங்கன்னா காலர் ஃபுல் ஹேண்டு தான் இப்போ நல்லா கேட்குறாங்க வின்டர் சீசனால. இப்போ வின்டர் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி காலரில் ஃபுல் ஹேண்டு நல்லா கேட்குது. இதில் ஸ்ட்ரைப்டு, கொரியன் டைப்பு, இந்த மாதிரி நிறைய ஃபேப்ரிக் இருக்குது இதில் காலரில்.
ஓகேங்கண்ணா.
வெறும் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபாய்க்கு காலர் ஃபுல் ஹேண்டு. நீங்கள் இரநூறுவாய்க்கு விற்றாலும் ஒரு பீஸ்க்கு எழுபது ரூபா கிடைக்குங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அந்தளவுக்கு குவாலிட்டி சூப்பராக இருக்கும். பயோ வாஷ் ஐட்டம். ஹோல்சேலில் நீங்கள் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா ஈரோடு ASP GARMENTS வந்துடலாம்.
ஓகே.
இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் காமிச்சிருப்போம். அதோட t shirt மட்டும் தான் இப்போ காமிச்சிருக்கோம். தீபாவளி கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கு t shirt ஐட்டம்ஸ்லாம். இதில் இது இல்லாமல் வந்து நமக்கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அதோட T shirt, track pant, shorts, lower, leggings, Patiala shawl, இந்த மாதிரி எல்லா கலெக்ஷன்ஸ் இருக்குது. இனி வரப்போகிற வீடியோவில் ஒவ்வொருவோட ஒவ்வொரு ஐட்டம்ஸாக ஒவ்வொன்றா காட்டுவோம். Ladies items, gents items, kids items எல்லாமே காட்டுவோம். அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலராக வீடியோஸ் அப்டேட் பண்ணுவோம். இனி நம்மளோட கடையோட லொகேஷன் தெளிவாக சொல்கிற கேட்டுக்கோங்க. ஈரோடு வந்துட்டு ஈரோடு ASP GARMENTS கேட்டாலும் சொல்லுவாங்க. சப்போஸ் சொல்ல முடியலன்னா நம்மளோட கான்டாக்ட் நம்பர் இதில் கொடுக்குறோம். ஒரு கால் பண்ணால் வந்து நாங்கள் வந்து பிக்கப் பண்ணிக்குவோம். அப்படி வர முடியலனா லொகேஷன் அனுப்பிச்சு விட்ருவோம். சரிங்களா? வர முடியாதவங்க நேரில் வந்து அதாவது ஆன்லைன்லேயும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். வீடியோ கால் இருக்குது, ஃபோட்டோஸ் அனுப்புவோம். முடிஞ்ச அளவுக்கு ஃபோட்டோஸ் அனுப்புவோம். அப்படி இல்லை முடியாத அளவுக்கு வீடியோ கால் பண்ணிடுவோம். நீங்கள் எங்கே எந்த ஊரில் இருந்தாலும் சரி, ஒரு ஃபோன் நம்பர், எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜோ அல்லது உங்களுடைய விசிட்டிங் கார்டோ ஏதோ விசிட் பண்ணால் போட்டாலும் நாங்கள் உங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுவோம். சரிங்களா?